இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இயேசு என்ன நினைச்சீர், நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. இயேசு என்ன நினைச்சீர், நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. ஓ என் இயேசுவே, ஆண்டவரே, ஓ என் இயேசுவே, ஆண்டவரே. சாதி சனம் கைவிட்டாங்க, சொந்த பந்தம் விலகினாங்க. சாதி சனம் கைவிட்டாங்க, சொந்த பந்தம் விலகினாங்க. நீர் என்னை கைவிடவில்லை, என்னை விட்டு விலகவில்லை. நீர் என்னை கைவிடவில்லை, என்னை விட்டு விலகவில்லை. ஓ என் இயேசுவே, ஆண்டவரே, ஓ என் இயேசுவே, ஆண்டவரே. இயேசு என்ன நினைச்சி, நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. இயேசு என்ன நினைச்சி, நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. ஆ ஒன்றுக்கும் உதவாத என்னை நீர் தெரிந்து கொண்டீர். ஒன்றுக்கும் உதவாத என்னை நீர் தெரிந்து கொண்டீர். ராஜ்யம் கட்டப்பட கையில் என்னை எடுத்தீர். உம் ராஜ்யம் கட்டப்பட கையில் என்னை எடுத்தீரே. ஓ எல் இயேசுவே, ஆண்டவரே, ஓ என் இயேசுவே, ஆண்டவரே, இயேசு என்ன நினைச்சீர், நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. இயேசு என்ன நினைச்சீர், நான் உம்மை நினைக்கலையே. தேடி வந்தீர், நான் பார்க்கலையே. கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க வைத்தீர். கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க வைத்தீர். தனிமையில் நின்ற போது ஓடி வந்து சேர்த்து கொண்டீர். தனிமையில் நின்ற போது ஓடி வந்து சேர்த்து கொண்டீர். ஓ என் இயேசுவே, ஆண்டவரே, ஓ என் இயேசுவே, ஆண்டவரே, இயேசு என்ன நினைச்சீ?
புஷ்பம் என்கிறவங்க வேலூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அல்சரோடு நான் பல வருஷமாக கஷ்டப்பட்டேன், கொஞ்சம் உரப்பு என்னால் சேர்க்க முடியாது, துடிச்சு போயிடுவேன். நாக்குக்கு ருசி இல்லாமல் உப்பும் இல்லாமல் சப்புன்னு தான் வச்சு வச்சு சாப்பிட்டு நாக்கே இதாயிடுச்சு. நான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஜாய் டிவியில் ஏழரை மணிக்கு ப்ரோக்ராம் பார்ப்பேன், நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள். பார்த்துட்டு ஒரு நாள் அம்மாட்ட நான் ஜெபம் பண்ணேன், அல்சர் மாத்திரையிலேருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுக்குறார், கவலைப்படாதீங்க, மாத்திரை தூக்கி ஓரம் போட்டுருவீங்க, பத்து வருஷ வியாதி உங்களுக்கு நிச்சயம் நீங்கும், நீங்கள் சாட்சி சொல்கிறேன்னு பொருத்தனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அப்படியே இந்த ஜாய் டிவியில் சாட்சி சொல்லுவேன்னு பொருத்தனை வச்சேன். கத்தர் அந்த நாள் முதற்கொண்டு இந்த ஆறு மாத காலமாக நான் மாத்திரையை சாப்பிடல, எனக்கு வயிறு வலியே வரலேன்னு சாட்சி எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். இங்க தீர்க்கதரிசி மூலமாய் அப்பா பேசின வார்த்தை, அப்பா நான் வானத்தை நிலைப்படுத்தினேன், பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் பிள்ளைகளை நோக்கி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயில அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் மறைக்கிறேன். கரத்தின் நிழலுக்குள்ள நம்ம மறைக்கப்படும் போது என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும்? கரத்தின் நிழலுக்குள்ள நம்ம மூடப்படும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? முதலாவது பார்த்தோமானா யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பார்த்தோமானா அங்கு மோசே ஆண்டவரிடத்துல முறையிடுகிறார், அப்பா உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும், உம்முடைய மகிமையை நான் பார்க்கணும்பா, உங்க வார்த்தையின் சத்தத்தை கேட்கிறேன், அக்கினி பிரகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆனா உங்க மகிமையை நான் பார்க்கலையேப்பா, உங்க மகிமையின் முகத்தை நான் பார்க்கலையே, அந்த சாயலை நான் பார்க்கலையே, உங்க மகிமையை பார்க்கணும்ப்பான்னு கேட்கும்போது அந்த அதிகாரத்தில் தானே இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பார்க்கிறோம், என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன். அவருடைய கரத்தின் நிழலெல்லாம் மூடும் போதுதான் அவருடைய மகிமையை நாம் முகமுகமாய் காண முடியும். மோசே அதே போலதான் அப்பா மூடினார், அவருடைய கரத்தின் நிழலினால மூடினார். மூடும் போதுதான் அவருடைய மகிமையை பார்க்க முடிந்தது. அப்பாவுடைய முகத்தை பார்க்கணும், அப்பாவுடைய மகிமையை பார்க்கணும். அவருடைய மகிமையை பார்ப்பது மிகுந்த சந்தோஷம்.
பூமியில நம்ம வாழுகிறோம், தகப்பனுடைய முகத்தை பார்க்கிறோம், தாயினுடைய முகத்தை பார்க்கிறோம். நிறைய பேருக்கு அந்த சிலாக்கியம் கூட சில பேருக்கு அமைவதில்லை. பிறப்பும் பிறக்கும் போதே தகப்பனை இழந்து விடுகிறாங்க, பிறக்கும் போதே தாயை இழந்து விடுகிறாங்க. நிறைய பேருடைய காரியங்கள் அந்த மாதிரி அமையுது. ஆனா இங்க பாருங்க, சர்வத்தையும் உண்டாக்கின தெய்வம், தாயினும் மேலான அன்புள்ளவர், தகப்பனிலும் மேலான அன்புள்ளவர். அவருடைய முகத்தை பார்க்கணும்னா மிகுந்த சந்தோஷம். அப்பா சொல்றாரு, அப்பாவுடைய கரத்து நிழலில் மூடும் போது நமக்கு முதலாவது அவருடைய மகிமையை காட்டுகிறார், அவருடைய மகிமையின் சாயலை காட்டுகிறார். இரண்டாவது ஒன்றை பார்த்தோமானா எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பார்த்தோமானா, அங்கு பனிரெண்டு பேரை மோசே வேவு பார்க்க கானான் தேசத்துக்கு அனுப்புகிறார். அப்பொழுது பத்து பேர் ஜனங்களுடைய இருதயத்தை கரைய பண்ணும்படியா துர்ச்செய்தியை கொண்டு வருகிறார்கள். ஆனா அவர்களோடு கூட சென்ற அந்த யோசுவாவும் காலேபும் அந்த இருவர் மாத்திரம் நற்செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த நற்செய்தியை அவர்கள் சொன்ன காரணத்தை பார்த்தோமானா எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் நீங்கள் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போயிற்று, கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. நன்றாய் கவனிங்க, யோசுவாவும் காலேபும் ஜனங்களுக்கு முன்பாக அறிக்கையிடுகிறார்கள், ஐயா அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போனது, கர்த்தர் நமக்கு நிழலாய் இருக்கிறார், அவர் நமக்கு ஆதரவாய் இருக்கிறார், அவங்களுக்கு நம்ம பயப்பட வேண்டியில்லை. இதுவரைக்கும் பயப்பட்டோம், இனிமே நம்ம பயப்பட வேண்டியில்லை. அவர்கள் உருவத்தை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, அவர்களுடைய செயல்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு போயிற்று. இவர்களுடைய விசுவாச அறிக்கை அதுதான். யோசுவாவும் காலேபும் சொன்ன வார்த்தை அதுதான். அதனால தான் பாருங்க, இந்த விசுவாச அறிக்கையின் மூலம்தான் ஆண்டவர் பார்த்தா, அப்பா நீங்க தான்ப்பா இந்த தேசத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னு சொல்லி யோசுவாவும் காலேபும் அவர்களுடைய சந்ததியும் தான் உள்ள பிரவேசிக்க முடிந்தது. யார் யாரெல்லாம் முறுமுறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களோ, அவர்களெல்லாம் அந்த தேசத்தை காண முடியவில்லை, உள்ள பிரவேசிக்க முடியவில்லை.
நன்றாய் கவனிங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் அப்படித்தான். தேவ பாதுகாப்பு நமக்கு வேண்டுமானா கர்த்தருடைய கரத்தின் நிழல் நமக்கு வேணும். அதனால தான் தாவீது அழகா தொண்ணூற்றி ஓராவது சங்கீதத்தில் பார்க்கிறோம், உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவருடைய நிழல் தான் நமக்கு பாதுகாப்பு. ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்புக்காக ஜெபிங்க. அதிகாலையில எந்திரிங்க, ஆண்டவர் சமூகத்துல காத்துருங்க. அப்பா எங்கள் குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொல்லி பாதுகாப்புக்கு கேளுங்க. கர்த்தருடைய நிழல், அவருடைய கையின் நிழல் உங்களை மூடி மறைக்கும், உங்க குடும்பத்தை மூடி மறைக்கும். யோபுவின் குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்த தெய்வம் உங்கள் குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாப்பார். எங்க போகணும்னாலும் சரி, ஜெபித்து விட்டு செல்லுங்க, ஜெபித்து விட்டு போங்க. உங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறாங்களா, பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணி அவர்கள் தலைமையில கையை வச்சு அவங்களுக்கு சிலுவை அடையாளத்தை நெற்றியில போட்டு அவங்களை இயேசுவின் இரத்த கோட்டைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஜெபித்து அனுப்பி விடுங்க. உங்க பிள்ளைகளை ஜெபித்து அனுப்பி விடுங்க. உங்கள் கணவரை ஜெபித்து அனுப்பி விடுங்க. உங்கள் மனைவியை ஜெபித்து அனுப்பி விடுங்க. அவருடைய கையின் நிழல் தான், கரத்தின் நிழல் தான் நமக்கு பாதுகாப்பு. அவருடைய செட்டைகளின் மறைவு தான் நமக்கு பாதுகாப்பு. அதுதான் நமக்கு அடைக்கலம். மூன்றாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதே பதினாறாவது வசனத்தில் நாம் வாசித்தோமானா, வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக. நல்லா கவனிங்க, எதற்காக அவர் கரத்தின் நிழலில் நம்மை மறைக்கிறார் தெரியுமா? உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாக்கும்படிதான். கோழி தன் குஞ்சுகளை சேர்க்கும்போது பாருங்க, கோழி நிறைய குஞ்சுகளை பொறித்திருக்கும், நீங்க அதை பார்க்கலாம். அந்த குஞ்சுகள்லாம் இரை தேடி சுத்தி திரியும் போது காகை காகமோ பருந்தோ ஏதோ ஒன்று வந்து அந்த குஞ்சுகளை எடுக்கும்படி வரும்போது கோழி உடனே ஒரு சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டு கொடுத்த உடனே குஞ்சுகள் எல்லாம் வேக வேகமாக போய் அந்த தாயின் செட்டைகளுக்குள்ளாக மறைந்து கொள்ளும். நல்லா கவனிங்க, உள்ள மறைந்து கொள்ளும். வேற எதையும் உள்ள சேர்க்காது, தாம் பிள்ளைகளை மட்டும்தான் உள்ள சேர்க்கும். நல்லா கவனிங்க, அந்த செட்டைகளின் மறைவுக்குள்ள யாரை சேர்ப்பார்? அந்த நிழலுக்குள்ள யாரை சேர்ப்பார்? உங்களையும் என்னையும் தான். எப்படி சேர்ப்பார்? பிள்ளைகளாய் உள்ள சேர்ப்பார். பிள்ளைகளாய் உள்ள சேர்ப்பார்.
நோவாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தில் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவை கொண்டு ஆண்டவர் ஒரு பேழையை கட்ட சொன்னார். பேழையை கட்டி முடித்த உடனே அப்பா சொல்லுகிறார், அப்பா நோவா, நீயும் உன் குமாரரும் இந்த பேழைக்குள் பிரவேசியுங்கள். நல்லா கவனிங்க, தேவ பிள்ளைகளாகிய நம்ம அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைங்க, அவருடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அவங்க பிள்ளைகள் தான் நமக்கு சுதந்திரவாளிகள், பிள்ளைகள் தான் சுதந்திரவாளிகள். இந்த பிள்ளைகளை தான் அப்பா உள்ள செட்டைகளின் மறைவுக்குள்ள நம்மளை கொண்டு போறாரு. அவருடைய காத்த நிழல் பாருங்க, அது நமக்கு ஒரு பாதுகாப்பு. அவர் காத்த நிழல், அந்த க நிழல் நம்மளை என்ன செய்யும்னா பிள்ளைகளால் நம்மளை அந்த செட்டைகளுக்குள்ள கூட்டி சேர்க்கும். அடுத்த ஒரு காரியத்தை பார்த்தோமானா இதே வசனத்துல நம்ம பார்க்கிறோம், என் வார்த்தைகளை உன் வாயிலே அருளி. அடுத்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம், வார்த்தையை நம்முடைய வாயிலே போடுகிறார். அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே போடுகிறார். அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள இருக்கும்போது முதலாவது அந்த மகிமையை பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம், அந்த நிழல் தான் நமக்கு பாதுகாப்பாய் அமைகிறது. மூன்றாவது காரியத்தை பார்க்கிறோம், அவர் நம்மளை பிள்ளைகளாக மாற்றி விடுகிறார். நான்காவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம், வார்த்தையை வாயிலே வைக்கிறார். மோசே ஆண்டவர் கூப்பிடும் போது பாருங்க, மோசே ஆண்டவரோடு சஞ்சரிக்கும் போது அவருக்கு ஆசரிப்பு கூடாரத்தை குறித்த ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார், ஒரு வரைபடத்தை கொடுக்கிறார். அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற முறையையும் சொல்லிக் கொடுக்கிறார். அதை கற்று வந்த மோசே அதே பிரகாரம் செய்து முடிக்கிறார். ஆசரிப்பு கூடாரத்தை செய்து முடிக்கிறார். ஆசாரியர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், அவர்களை எப்படி பரிசுத்தமாக்க வேண்டும், எப்படி அபிஷேகிக்க வேண்டும், எல்லா காரியத்தையும் சரியாக செய்து முடிக்கிறார். இன்னைக்கு உங்களை என்னையும் குறித்து ஒரு தரிசனம் ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். திட்டம் இல்லாமல் யாருமே இல்லை. நாம் அந்த திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானா அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள இருக்கணும். அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள இருக்கும்போதுதான் நம்மை குறித்த தரிசனங்கள் ஆண்டவர் வெளிக்காட்டுவார். இந்த வசனத்தின் முதல்ல பார்த்தோமானா, நான் வானத்தை நிலைப்படுத்துவேன், நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துவேன். எதற்காக வானத்தை நிலைப்படுத்துகிறார்? நிறைய பேர் இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஊழியம் செய்கிறவர்களாய் காணப்படலாம். நீங்க நினைக்கலாம், ஒரு நூறு பேர் கூடுற மாதிரி ஒரு சபை கட்டணும் ஆசைப்படலாம். ஒரு ஆயிரம் பேர் கூடுற மாதிரி ஒரு சபை கட்டணும் நீங்க ஆசைப்படலாம். நல்லா கவனிங்க, அப்பாவுடைய வார்த்தை என்ன தெரியுமா? உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல.
நம்முடைய நினைவுகளை பார்க்கிறோம், அவருடைய நினைவுகள் பெருசு. அப்பா என்ன சொல்றாரு? அப்பா நீ நினைக்கிறியா நான் வானத்தையே நான் ரூஃபிங்கா போடுறேன், பூமியையே அஸ்திபாரமா போடுறேன், கடற்கரை திரளான ஜாதிகளை கொண்டு வந்து உன் பக்கத்துல நான் சேர்க்கிறேன். அல்லேலூயா. இதுதான் அப்பாவோட ஏக்கம், அப்பாவோட எண்ணம் அதுதான். நான் உன்னை வாளாக்காமல் உன்னை தலையாக்குவேன்ப்பா. மோசேயை பார்த்து சொல்றாரு, அப்பா நான் மோசேயை ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது நான் திக்குவாயும் மந்தனாகவும் உள்ள மனுஷையா, என்னைய போய் அனுப்புறீங்களையா, வேற யாரையாவது அனுப்புங்கய்யான்னு மோசே சொன்னார். அப்பா சொன்னார், அப்பா நான் உன்னை குறித்து ஒரு தரிசனம் வச்சிருக்கேன்ப்பா, நீ தலைவனாய் முன்னாடி வரணும், இவ்வளவு ஜனங்களையும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கிற ஒரு தலைவனாய் நீ வரணும், உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கேன்ப்பான்னு சொல்லி மோசேயை தலைவனாய் மாத்தினாரு. இன்னைக்கு நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். நம்மளாம் நினைக்கிறோம், சின்ன சின்ன காரியத்தை நினைக்கிறோம். அப்பா நம்மை கொண்டு பெரிய காரியத்தை நினைச்சு வச்சிருக்கிறாரு. உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டம், உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க சந்ததிகளை குறித்து ஒரு பெரிய திட்டம், பெரிய நோக்கம் அப்பா வைத்திருக்கிறாரு. அதனாலதான் சொல்றாரு, நான் வானத்தையே ரூஃபிங்கா மாத்துறேன்ப்பா, பூமியை அஸ்திபாரமா மாத்துறேன்ப்பா. மாத்திட்டு நான் என்ன செய்ய போறேன்? என் பிள்ளைகளை பார்த்து சியோனை நோக்கி நீ என் ஜனம்னு நான் சொல்ல போறேன். சொன்னது மாத்திரமில்ல, என் வாய் வார்த்தைகளை வாயில வைக்க போறேன். பூமியில எதை கட்டுவோமோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். இந்த வாயின் வார்த்தைகள் வல்லமையுள்ள வார்த்தைகளாய் வெளிப்படும். இதைத்தான் அப்பா விரும்புறாரு. தேவ பிள்ளைகளாகிய நமக்கும் அதே போலதான். மோசேக்கு அதைத்தான் சொன்னாரு, நீ போப்பா, உன் வாயோட கூட இருந்து நான் பேசுவேன், நீ எதை குறிச்சும் பயப்படாத, நான் பேசுவேன். அதை போலதான் நடத்தினாரு. ஆரோனை அவருக்கு வாயாய் கொடுத்தாரு. ரெண்டு பேர் வாயிலிருந்து அப்பா பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்துல நம்ம விழுந்து போறோம் தெரியுமா? நம்ம மாம்ச எண்ணங்களால, நம்முடைய சுய வாயினால பேசுறதுனால தான் நம்ம விழுந்து போகிறோம். உங்க வாயில வர்ற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படட்டும். உங்க குடும்பத்துல இருக்கீங்க, குடும்பத்துல ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படட்டும். எப்போதும் வேத வசனங்களை பேசக்கூடிய பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். அனித்தியமான ஆகாத போகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். வேற வேற கட்டுக்கதைகளை அடுத்தவங்களை பத்தி புரணி பேசுறதெல்லாம் நம்ம விட்டுருவோம்.
இனி ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவோம். இந்த வார்த்தை நமக்கு ஜீவனை கொடுக்கும். இந்த வார்த்தை நமக்கு பலனை கொடுக்கும். இந்த வார்த்தை நம்முடைய குடும்பத்தில் ஆரோக்கியத்தை கொண்டு வரும். இந்த வார்த்தையில நாம் நிலைச்சிருப்போம். அதனாலதான் அப்பா சொல்றாரு, என் வார்த்தையை உன் வாயில வைப்பேன்பா, வாயில வச்சுட்டு தான் என் கரத்தின் நிழலினால உன்னை மூடுவேன். மிகப்பெரிய பாக்கியம். அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள அடங்கி இருங்க. அவருடைய நிழலுக்குள்ள, அவர் கரத்தின் கிரியைக்குள்ள நம்ம அடங்கி இருக்கும்போது தான் நமக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் நமக்கு வரும். நம்முடைய தடைகள், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் நம்மை விட்டு நீங்கும். ஒரு அற்புதத்தை காணலாம், ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வார். இதுவரைக்கும் ஒவ்வொரு நாள் நினைச்சு நினைச்சு கலங்கி போய் கிடக்கீங்களா? வேண்டாம், கலக்கத்தை விட்டு வெளியே வாங்க. அப்பா நமக்கு பிரகாசம் உள்ள எதிர்காலத்தை வச்சிருக்கிறாரு. எலியாவை பார்த்து பேசினார், எலியா நீ போ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்பா, போதும்பா, எலும்பு, நீ சாப்பிடுப்பா, தண்ணியை குடிப்பா, எலும்புப்பா. ஏன் இங்க முடங்கி முடங்கி கிடக்கிற? ஏன் உயிருக்கு பயந்து முடங்கி முடங்கி கிடக்கிற? எலியாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தை நம்மளை பார்த்து சொல்லுகிறார். நம்ம அடங்கி கிடக்க முடங்கி கிடக்க நம்மளை ஆண்டவர் அனுமதிக்கல, எழும்பி பிரகாசிக்க வைக்கிறாரு. அதனாலதான் அப்பா சொன்ன வார்த்தை, நான் என் வார்த்தையை உன் வாயில வைப்பேன்ப்பா, என் கரத்தின் நிழலுனால உன்னை மறைப்பேன், என் கரத்தின் நிழலுனால உன்னை மறைப்பேன். அவர் மறைக்கும் போது தான் பாருங்க நமக்கு ஒரு பலன், நமக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புக்குள்ள நீங்க வந்துருங்க. இந்த பாதுகாப்புக்குள்ள உங்க குடும்பம் முழுவதும் வந்துடட்டும். இந்த பாதுகாப்புக்குள்ள வரும்போது தான் நமக்கு ஆரோக்கியம். இந்த பாதுகாப்புக்குள்ள வரும்போது தான் என்னதான் சத்துருக்கள் நமக்கு விரோதமாக கிரியை செய்ய ஆரம்பித்தாலும் எந்த சத்துருவின் கிரியைகளும் உங்களை நெருங்கி கூட பார்க்க முடியாது. ஏன்னா இந்த பாதுகாப்பு அக்கினி மதிலான பாதுகாப்பு. சகரியாவுல சொல்றாரு, நான் அவர்களுக்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து உள்ளே மகிமையாக காணப்படுவேன். அந்த அக்கினி போதுங்க உள்ள நம்மளை சுற்றிலும் அந்த அக்கினி, இந்த அக்கினி தான் நமக்கு பாதுகாப்பு. உள்ள மகிமையாய் காணப்படுவா. இந்த மகிமையின் பிரசன்னம் நமக்கு இருக்கும்போது எந்த சத்துருவின் கிரியைகளும் நம்மை ஒன்றும் செய்யாது. எந்த சத்துருவின் திட்டங்களும் நம்ம வாழ்க்கையில பலிக்காது. அதனாலதான் அப்பா சொன்னாரு, என் கரத்தின் நிழலுனால உன்னை மூடுவேன்ப்பா. இன்னைக்கு அவருடைய நிழலுக்குள்ள நீங்க இருக்கீங்களா? யோசித்து பாருங்க. அவருடைய கரத்தின் நிழலுக்குள்ள நீங்க அடங்கி இருக்கீங்களா? அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருங்கள். அவருடைய கரத்துல தாங்க உயர்வு இருக்கு.
மேன்மையை தேடி உயர்வை தேடி எங்கெங்கேயோ அலையிறீங்களே, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்பா சமூகத்தில் உங்களை முற்றிலுமா அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு உயர்வு தானாய் வரும், தானாய் வரும். ஜெபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையிலும் கூட சுவாமி, நிகழ்ச்சி பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஐயா ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஒரு அதிசயம் நடப்பதாக. உம்முடைய கரத்து நிழலுக்குள்ள ஒவ்வொருவரையும் மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா. என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைப்பேன்னு நீங்க சொன்னீங்களேப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய வாயிலும் வார்த்தையை வைங்கப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அந்த தரிசனத்தை வெளிப்படுத்துங்கப்பா. என்ன செய்யணும், எப்படி செய்யணும் சொல்லி கொடுங்கப்பா. அவர்களுக்கு சொல்லி கொடுங்கப்பா. நடக்க வேண்டிய பாதைகளை காட்டுங்க டாடி. அவர்கள் மேல கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் எப்படி செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அற்புதத்தை காண செய்வதற்காக நன்றி. இனி வரும் நாட்கள் ஆசீர்வாதத்தின் நாட்களாய், அற்புதத்தின் நாட்களாய் காணப்படட்டும். கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.